திருக்குறள் பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா. திருக்குறள் பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா, இருக்கும் முன்னிலையினில் இமி உயர்ந்தானையா, இருக்கும் முன்னிலையினில் இமி உயர்ந்தானையா, இழிவில்லையா உடல் சிமிழா, இழிவில்லையா உடல் சிமிழா. திருக்குறள் பிறந்திரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா, இருக்கும் முன்னிலையினில் இமி உயர்ந்தானையா, இழிவில்லையா உடல் சிமிழா. பிறப்பினில் உயர்வு தாழ்வு ஒழிந்ததா, பிறப்பினில் உயர்வு தாழ்வு ஒழிந்ததா அடவோய், பிறப்பினில் உயர்வு தாழ்வு ஒழிந்ததா அடவோய், பேசினை எழுதினை விரைப்பாய், மறப்பில்லை தம்பி உன் மடத்தனம் கயமை, மற்றதற்கோ விழ சிறப்பாய், மற்றதற்கோ விழ சிறப்பாய். பசி ஒழித்தானையா பிணி ஒழித்தானையா, பசி ஒழித்தானையா பிணி ஒழித்தானையா, பகைப்புலம் வேர் அறுத்தனையா, பசி ஒழித்தானையா பிணி ஒழித்தானையா, பகைப்புலம் வேர் அறுத்தனையா, வசிக்கவும் குடிலில்லா வாடுவோர் தமக்கே, வாழ்வில்லை உயிர் என்ன தீனையா, வாழ்வில்லை உயிர் என்ன தீனையா. ஏய்ப்பவர் ஒருபால் மேய்ப்பவர் ஒருபால், ஏய்ப்பவர் ஒருபால் மேய்ப்பவர் ஒருபால், ஏழையர் துடித்தனர் அவர்வால், காய்ப்பதிங்கொருபால் கனிவதிங்கொருவால், காய்ப்பதிங்கொருவால் கனிவதிங்கொருவால், காய்பவர் பெறுவதிங்கு எவர்வால். சொல்லுதல் எளிது செய்தலே உயர்வென, சொல்லுதல் எளிது செய்தலே உயர்வென, சொல்லிற்றடானும் முப்பால், வெல்லுநாள் அன்றோ விழா கொண்டாட்டம் வினையட விளைவட இப்பால், வெல்லுநாள் அன்றோ விழா கொண்டாட்டம் வினையட விளைவட இப்பால். திருக்குறள் பிறந்து இரண்டாயிரம் ஆண்டுகள் சென்றன எனினும் செந்தமிழா, இருக்கும் முன்னிலையினில் இமி உயர்ந்தனையா, இழிவில்லையா உடல் சிமிழா.
பாடல் நல்லா இருந்தால் ரெண்டு கை தட்டுங்க. கொஞ்சம் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். பாட்டு நல்லா கேட்டாங்களா, நீங்கள் உற்று கேட்டீங்களா, நான் பாடின பாட்டு அது அதுக்காக தான் ஒரு சரி. அடுத்து தொடக்கத்திலே திருவள்ளுவரை பற்றி பாடிய பாடல். இந்த பாடல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களால் திருவள்ளுவர் ஆண்டு ஈராயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எழுதப்பட்ட பாடல். அடுத்த பாடல் மறைமலையடிகளை பற்றி. நேரம் இருந்தால் அடு அடுத்து சில பாடல்கள் பாடுவேன். தொடக்கம்.